பெண் சுதந்திரம். இஸ்லாத்தில் பெண்களை ஒடுக்குகிறார்கள் என்கிறார்கள் சிலர். ஆனால் இஸ்லாத்தில் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்தவர்களை கொல்ல இஸ்லாம் பெண்களுக்கு அனுமதி அளிக்கிறது. பெண்கள் கற்பழிக்கப்பட்டால் கருக்கலைப்பு செய்ய இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. இஸ்லாத்தில் கட்டாய திருமணம் தடுக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு தங்கள் கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமையுள்ளது. இஸ்லாத்தில் அவளுடைய பணமும் அவளின் கணவனின் பணமும் அப்பெண்ணுக்கே உரியது. பெண்கள் உட்பட அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன்பு பெண்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று 3 முறை கூறினார்கள். ஒரு தாயின் துவா எப்பொழுதும் ஏற்கப்படுகிறது. தந்தையை விட தாயிற்கு முன்னுரிமை கொடு என்கிறது இஸ்லாம். உங்கள் தாயின் முகத்தில் பெருமூச்சு விடுவது கூட தடை செய்யப்பட்டுள்ளது. பெற்றோர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் அவர்களை நோவினை செய்யக்கூடாது என்றும் இஸ்லாம் கூறுகிறது. சுபஹானல்லாஹ்.